Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். திருமலை புத்தர் சிலை விவகாரம் காணொலி குறித்து அவசர விளக்கம் அளித்தவர்கள். போதைப்பொருள் குற்றச்சாட்டில் தொடர்ந்து கைதாகும் அரசியல் தலைமைகள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் சம்பவ இடத்திற்கு சென்ற அனுர தரப்பு. காதலுக்கு எதிர்ப்பு, தாய் மீது தீ மூட்டும். எதிர்க்கட்சியினருக்கு எதிராக வீதிக்கு இறங்கிய மலையக மக்கள் தேங்காய் உடைத்து எதிர்ப்பு. தோட்ட தொழிலாளர்களுக்கு ரூபாய் 200 வழங்குவதற்கு சஜித் பிரேமதாச எதிர்ப்பு தெரிவித்தால் அது தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்ளும் செயலாகும், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். திருகோணமலையில் பரபரப்பு, அகற்றப்பட்ட புத்தர் சிலை காவல்துறையினரின் கன்னத்தில் அறைந்த பிக்கு. யாழில் கரையொதுங்கிய சிலை எங்கிருந்து வந்தது? மசாஜ் செய்யும் போது போதைப்பொருள் விற்பனை சிக்கினார் பெண் ஒருவர். வடக்கு கிழக்கில் கனமழை இன்னும் 2 நாட்கள் நீடிக்கும் வாய்ப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றும் சம்பவத்தின் காணொலி காட்சிகள் குறித்து போலீஸ் பிரிவு அறிக்கை வெளியிட்டுள்ளது. திருகோணமலை துறைமுக போலீஸ் பிரிவு கடற்கரையிலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டதால் ஏற்பட்ட அமைதியின்மையை மற்றும் காட்டும் காணொலி காட்சிகள் குறித்தே அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான சரியான சூழ்நிலையை தெளிவுபடுத்துவதற்காக தொடர்புடைய அறிக்கை வெளியிடப்பட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் அதன் அடிப்படையில் சில தவறான செய்திகள் உருவாக்கப்படுவதாகவும் விளக்கம் அளித்துள்ளது. இந்த சம்பவம் இனங்களுக்கு இடையே முரண்பாடு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக இலங்கை போலீசார் கவனித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் பகுதி என்பதால் இச்சம்பவத்தை யாராவது நாசகாரர்கள் பயன்படுத்தி கொண்டு புத்தர் சிலையை சேதப்படுத்தினால் அது அப்பகுதியில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை பேணுவதில் பெரும் சிக்கலுக்கு வழிவகுக்கும். எனவே புத்தர் சிலை அந்த இடத்திலிருந்து பாதுகாப்பாக அகற்றப்பட்டு திருகோணமலை துறைமுக போலீஸ் பிரிவிற்கு கொண்டு வரப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. தற்போது அந்த பகுதியில் அமைதியான சூழ்நிலை நிலவுவதாலும் எதிர்கால நடவடிக்கை குறித்து சம்பந்தப்பட்ட தரப்பினர் உடன்பாட்டை எட்டியிருப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் கந்தேகெட்டிய பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் 86 கிலோகிராம் கஞ்சா வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கஞ்சா கடத்தல் மோசடியில் உறுப்பினர் ஈடுபட்டதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது.
சந்தேக நபர் கைது செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் விற்பனைக்கு தயார் நிலையில் இருந்த 86 கிலோகிராம் கஞ்சா மீட்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் கீழ் அண்மையில் கொண்டுவரப்பட்ட முழுநாடும் ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டத்தின் மூலம் தொடர் கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திடீர் சோதனை நடவடிக்கைகளின் கீழ் இந்த கைதுகள் நடைபெற்று வருகின்றன. இதில் அதிகளவில் அரசியலுடன் தொடர்பு பட்டவர்கள் கைது செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை அமைந்துள்ள இடத்திற்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை கடற்பகுதியில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை தொடர்பில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்த சூழலில் குறித்த பகுதியில் ஒன்று திரண்டிருந்த பௌத்த தேரர்கள் மற்றும் பெரும்பான்மை இன மக்களால் பதற்றமான சூழல் நிலவியது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமனவை அங்கு ஒன்று திரண்டிருந்த பௌத்த மக்கள் கடுமையாக விமர்சித்தனர். தவறான வார்த்தைகளால் அவரை பேசியதுடன் அங்கிருந்து அவர் வெளியேறும் வரை கூச்சலிட்டுள்ளனர். மேலும் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவையும் கடும் வார்த்தைகளால் அவர்கள் விமர்சித்துள்ளனர். பெண்ணொருவர் அவரது 13 வயது மகளினால் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததாக கூறப்படும் நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக பதுளை போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இச்சம்பவத்துடன் தொடர்புடைய 13 வயது சிறுமி தற்போது நன்னடத்தையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சிறுமி 18 வயது இளைஞனுடன் காதலுறவில் இருந்த நிலையில் அவரது தாயார் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் கடந்த 4ஆம் திகதி இரவு தாய் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் தாயின் உடலில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தற்போதைய அரசாங்கத்தால் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த ஊதியத்தை அதிகரிக்க திரைசேரியிலிருந்து ரூபாய் 200 ஒதுக்கப்பட்டதற்கு எதிராக சில எதிர்க்கட்சி எம்பிக்கள் நடத்திய போராட்டத்திற்கு எதிராக நோர்வுட் பகுதியில் உள்ள தோட்ட தொழிலாளர்கள் நேற்று மதியம் தங்கள் எதிர்ப்பை காட்ட 108 தேங்காய்களை உடைத்து தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தோட்ட தொழிலாளர்கள் வரலாற்றில் போராட்டங்கள் மற்றும் வேலை நிறுத்தங்கள் மூலம் ஊதியத்தில் ஒருபோதும் அதிகரிப்பு பெறவில்லை. வரலாற்றில் முதல் முறையாக ஜனாதிபதியும் தற்போதைய அரசாங்கமும் எந்தவொரு வேலை நிறுத்தங்கள் அல்லது போராட்டங்கள் இல்லாமல் ரூபாய் 400 சம்பளத்தை வழங்க நடவடிக்கை எடுத்ததாகவும் கூறினர். மேலும் அவர்களின் துன்பங்களை அங்கீகரிக்கும் ஆட்சியாளர்களுக்கு எதிர்காலத்தில் தங்கள் முழு ஆதரவையும் வழங்கவுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் இலங்கையில் முதல் முதலாக தேயிலை நாட்பட்ட லூல்கந்துர தோட்டத்தில் தேயிலையை இலங்கைக்கு அறிமுகப்படுத்திய ஜேம்ஸ் டெய்லரின் சிலைக்கு முன்பதாக தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் தோட்டப்புற மக்களுக்காக வழங்க இருக்கின்ற நாளாந்த வரவுக்கான கொடுப்பனவாகிய 200 ரூபாய்க்கு குறித்த மக்கள் நன்றி தெரிவித்திருந்தனர்.
மேலும் அதனை நாடாளுமன்றத்தில் எதிர்த்து பேசிய நாமல் ராயபக்ஷ, சஜித் பிரேமதாச போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்ப்பையும் மக்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். இந்நிகழ்விற்கு தோட்ட உட்கட்டமைப்பின் பிரதி அமைச்சரின் பிரத்யேக செயலாளர் சிவபிரகாசம், ஹங்குராங்கெத்த பிரதேச சபை உறுப்பினரும் தேசிய மக்கள் கட்சியின் அமைப்பாளரும் ஆகிலியோ பெனடிக்கும் கலந்து கொண்டிருந்தனர். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு ரூபாய் 200 கொடுப்பனவு வழங்கப்படும் என முன்மொழியப்பட்டமைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எதிர்ப்பு தெரிவித்தால் அது தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்ளும் செயலாகும் என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நவம்பர் 21ஆம் திகதி முதல் 23ஆம் திகதி வரை கொழும்பிலுள்ள தாமரை கோபுர வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அக்வா பிளானட் srilanka 2025 சர்வதேச கண்காட்சி தொடர்பில் கொழும்பு தாமரை கோபுரத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேலும் தெரிவிக்கையில், தோட்ட தொழிலாளர்கள் 200 ஆண்டுகளாக முன்வைத்து வந்த கோரிக்கைக்கு அமைய 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு ரூபாய் 200 கொடுப்பனவு வழங்க முன்மொழியப்பட்டது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுக்கு எதிர்க்கட்சிகள் சில எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு ரூபாய் 200 கொடுப்பனவு வழங்கப்படும் எனவும் முன்மொழியப்பட்டது. சஜித் பிரேமதாசவின் கட்சியானது மலையக மக்களின் ஆதரவை முற்றாக இழந்து போன ஒரு கட்சியாக இன்று மாறியுள்ளது. இந்த தருணத்தில் சஜித் பிரேமதாச தோட்ட தொழிலாளர்களுக்கு ரூபாய் 200 வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் அது தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்ளும் செயலாகும். எதிர்வரும் காலங்களில் தோட்ட தொழிலாளர்களுக்கு இதைவிட அதிகமான கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. தோட்ட தொழிலாளர்கள் வியர்வை சிந்தி நாட்டின் தேயிலை உற்பத்திக்கு உதவி வருகின்றனர். கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வறுமையில் உள்ள தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நோக்கம் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேலும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை பிரதான கடற்கரையை அண்டிய பகுதியில் நேற்று மாலை வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பெரும் பதற்றத்திற்கு மத்தியில் அகற்றிய காவல்துறையினர் கன்னத்தில் பிக்கு ஒருவர் தாக்கியுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு திருகோணமலை கடற்கரையோரமாக வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை காவல்துறையினரால் அகற்றப்பட முற்பட்ட நேரத்தில் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் திருகோணமலை கடற்கரையில் நேற்றைய தினம் மக்கள் எதிர்ப்பால் அகற்றப்பட்ட புத்தர் சிலை இன்று பிற்பகல் அதே இடத்தில் மீண்டும் வைக்கப்பட்டது. புத்தர் சிலை வைக்கப்பட்டதை அடுத்து பௌத்த தேரர்கள் இணைந்து பிரீத் ஓதி வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அங்கு கூடியிருந்த மக்கள் உள்ளிட்ட பௌத்த பிக்குகள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாண கடற்கரையில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலை ஒன்று கரையொதுங்கியுள்ளது. வடமராட்சி வளலாய் பகுதியில் கடற்கரையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை குறித்த சிலை கரையொதுங்கியுள்ளது. சிலையின் கைகள் சேதமடைந்த நிலையில் காணப்படுவதனால் வேறு நாட்டவர்கள் தங்கள் நாட்டு கடலில் போட்ட சிலையே வளலாய் பகுதியில் கரையொதுங்கி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அதேவேளை மியன்மார் நாட்டிலும் பௌத்தர்கள் வாழ்கின்ற நிலையில் அங்கு உயிரிழந்தவர்களின் நினைவாக கடலில் விடப்படும் மூங்கிலான தெப்பங்கள் கடந்த காலங்களில் வடமராட்சி பகுதிகளில் கரையொதுங்கியிருந்தன. அவ்வாறே சேதமடைந்த சிலையை கடலில் போட்ட நிலையில் அந்த சிலை வளலாய் பகுதியில் கரையொதுங்கி இருக்கலாம் என நம்பப்படுகின்றது. குறித்த சிலை தற்போது வளலாய் கடற்தொழிலாளர் சங்க கட்டடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள நிலையில் சிலை கரையொதுங்கியமை தொடர்பில் அச்சுவேலி போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதேவேளை கடந்த காலங்களிலும் பௌத்த சமய தொடர்புபட்ட பொருட்கள் யாழில் கரையொதுங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹபரணையின் ஜெயசங்கம பகுதியில் உள்ள ஒரு மசாஜ் மைய உரிமையாளரான பெண் நீண்ட காலமாக ஐஸ் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் இன்று மாலை கைது செய்யப்பட்டதாக ஹபரணை காவல்துறையினர் தெரிவித்தனர். காவல்துறை நாய்களை பயன்படுத்தி நடத்தப்பட்ட நடவடிக்கையின் பின்னர் கைது செய்யப்பட்ட பெண் 4 கிராம் 100 மில்லி கிராம் ஐஸ் வைத்திருந்ததாக ஹபரணை காவல் நிலைய பொறுப்பதிகாரி டிஜே மதுசங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விசாரணைகளை நடத்தி வரும் ஹபரணை காவல்துறையினர் சந்தேக நபர் லிஹினியமுல்ல உடவல மற்றும் மிரிச பகுதிகளில் வசிக்கும் 56 வயதுடையவர் என்றும் தெரிவித்துள்ளனர். வடக்கு கிழக்கில் பல பகுதிகளிலும் கிடைத்து வரும் கனமழை மேலும் 2 நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள குறிப்பில் மட்டக்களப்பில் நேற்று மதியம் 1 மணி வரையான 48 மணி நேரத்தில் 250 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் யாழ்ப்பாணத்தில் நேற்று மதியம் 1 மணி வரையான 36 மணி நேரத்தில் 125 மீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் பதிவாகின. தொடர்ந்து 2 நாட்களுக்கும் கனமழை நீடிக்கும் என்பதால் யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு நகர பிரதேசங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளை சேர்ந்த மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானிப்பதாக இருப்பது அவசியமாகும். எதிர்வரும் 23ஆம் திகதியிலிருந்து 28ஆம் திகதி வரையும் வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அந்த கால பகுதியிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழையை பெறும். இம்முறை மழையின் போக்கில் மிக பெரிய அளவிலான இடம் சார்ந்த வேறுபாட்டை உணர முடிகின்றது. குறிப்பாக அதிகளவிலான மழையை பெறுகின்ற வவுனியா மற்றும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்கள் ஒப்பீட்டளவில் குறைந்த மழையை பெற்றிருக்கின்றன.
காலநிலை மாற்றத்தின் மிக முக்கியமான பிரச்சினைகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற நுண்காலநிலை வேறுபாடுகளை நாம் உணரத் தொடங்கியிருக்கின்றோம். வடகீழ் பருவக்காற்று இன்னமும் உச்சம் பெறவில்லை. பருவமழைக்கான காலம் இன்னமும் போதுமானதாக உள்ளது. எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.